வணக்கங்க. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஆண் குழந்தை பெண் குழந்தை நம்ம வீட்டில் வளர்க்குறோம். அந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும்? எல்லாம் ஒரே சமம்தான். ஆண் பெண் எல்லாம் இப்போ இந்த காலத்தில் எல்லாம் ஒரே சமமாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு குழந்தைங்க ஒரு ஒரு மாதிரி வளர்க்குறோம். அந்த மைண்ட்லேயே அதுங்க வளருதுங்க. சிலது நல்லபடியாக வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வருதுங்க. சில குழந்தைங்க தீய செயல்களை கற்றுக்கின்னு நடுவுலையே அதுங்களுக்கு வந்து வாழ்க்கையே பறிய கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதுக்காக நீங்கள் வந்து நம்ம கஷ்டப்பட்டு தவம் இருந்து அந்த பிள்ளைங்களை பெற்றுக்கிறோம். ஆனால் பெற்றுக்கிட்ட பிறகு அதுங்களை நல்லா வளர்க்குறோமா, நல்ல இதை சொல்லி கொடுத்து வளர்க்குறோமான்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வளர்க்கும் பொழுது அதுங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. ஒரு பொருளை கொடுத்து இந்தா இதை எடுத்துகிட்டு போய் பாட்டிக்கிட்ட கொடு, தாத்தா கிட்ட கொடுன்னு சொல்லுங்கள். அப்புறம் வீட்டில் எந்தெந்த மெம்பர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் அதுக்கு ஷேரிங், அதாவது எந்த பொருள் கொடுத்தாலும் அது மட்டுமே சாப்பிட்றோம் எதாக இருந்தாலும். அது மாதிரி இல்லாமல் எல்லார்கிட்டையும் கொடுத்து பகிர்ந்து சாப்பிடும். அதே பழக்கம் தான் அதுங்க வெளியே போனாலே எதனா கிடைச்சா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கும், தோழிங்களுக்கு யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடும். இன்னொன்று என்னன்னா, எல்லாரோடையும் மிங்கிள் பண்ணி, அதாவது ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது. ஒரு பொருள் அது நம்ம வீட்டில் வந்து எடுத்துக்கிச்சுன்னா பிடுங்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. குடுமா அப்படி கேட்டு வாங்குற மாதிரி நீங்கள் கூட அதுங்க கிட்ட இந்த ஒரு பொருளை வாங்கும்போது குடுமான்னு வாங்கினா அதுங்களும் இன்னொரு குழந்தைங்களோட போய் பழகும் பொழுது நீங்கள் வந்து எடுத்தீங்கல்ல அதை கொடுங்கன்னு அது பொறுமையாக கேட்கும். அதனால் குழந்தைங்க கிட்ட அன்பாக இருங்க, அதுங்களுக்கு அன்பையே சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் ஆண் குழந்தைங்களா இருந்தால் பெண்கள் கிட்ட எப்படி நடக்கணும், பெண்கள் வந்து சகோதரியா, அப்புறம் வந்து அதுங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸா அப்படி பழகுற மாதிரி அந்த ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு வீட்டு வேலையிலையும் சொல்லிக் கொடுங்க. ஆண் குழந்தை அதை எந்த வேலையை வாங்காமல் உட்கார வச்சு வளர்த்திங்கன்னா நாளைக்கு அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எந்த வேலை செய்யறதுனாலும் ஐயோ எங்கள் அம்மா இப்படி வளர்த்தாங்க, நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்களேன்னு அந்த குழந்தைங்க சொல்லும். அந்த மாதிரி வளர்க்காதீங்க. எல்லா வா, வா அம்மா காய் நறுக்கிறேன் வந்து பாரு, அம்மா பூஜை செய்கிறேன் பொட்டு வை, சாமிக்கு பொட்டு வை, குங்குமம் வை அப்படின்னு அதுங்களுக்கு ஒரு ஒரு பழக்கத்தையா நல்ல பழக்கத்தை நீங்கள் இன்னைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு போடுற விதை தான் நாளைக்கு செடியாகி மரமாகி காயாகி கனியாகி இந்த உலகத்துக்கே பயன்படும். இந்த பசங்க இன்றைய குழந்தைங்க தான் நாளை இந்த நாட்டினுடைய கண்கள். அதனால் நீங்கள் நல்ல முறையில் எவ்வளோக்கு எவ்வளோ வளருங்கன்னா நம்ம இந்திய நாடு நல்லா சுபிட்சமாக நல்லா இருக்கும். நம்மளுக்கும் பெருமை வரும், நம்ம குடும்பத்துக்கும் பெருமை வரும். அதுங்க எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்து நிற்கும். அதனால் வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே நல்ல செயல்களை சொல்லிக் கொடுங்க. நல்ல செயல்கள் இருக்கிற இடத்துக்கு இட்டுட்டு போங்க. தீய செயல்களை காட்டாதீங்க. நல்ல முறையில் வளங்க. அதே நேரம் பெண்கள்கிட்ட வந்து பெண் குழந்தைகளுக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுங்க. எந்த இடத்துல அடக்கமாக இருக்கணுமோ அப்போ அதுங்க அடக்கமாக இருக்கணும். தைரியமாக இருக்க வேண்டிய இடத்துல தைரியமாக இருக்கணும், பயப்படக்கூடாது. ஆனால் ஒழுக்கமுள்ள பசங்களாக வளரணுன்றது மட்டும் அதுங்க மனசில் பதிய வச்சிருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்ம வீட்டில் பிறக்கிற குழந்தைங்கள நல்ல விதத்தில் வளர்ந்துக்கு நம்ம எப்படி நம்ம இட்டுன்னு போகிறோமோ அதுங்க கையை பிடிச்சி அதுங்க நம்ம பின்னாடியே வரும். அதனால் நம்ம பெற்றோர்கள் அதுங்களுக்கு எதை எது எப்பப்போ சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து அதுங்களுக்கு பெரியவங்கன்னா என்ன, தாத்தா பாட்டிங்களை மரியாதையாக நடத்தணும். அதே மாதிரி அத்தை மாமா யார் வந்தாலும் வாங்க உக்காருங்க நீங்கள் செய்தீங்கன்னா அதுங்களுக்கும் அதே பழக்கம் வரும். அதுங்களை ஃபோன் பண்ணுறீங்க, எல்லார்கிட்டையும் பேசுகிறீங்க. அதுங்களும் என்ன பண்ணும், எப்படி இருக்கிறீங்க, எப்படிம்மா இருக்கிறேன்னா உடனே கேட்கும், நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி அதுங்க கேட்கும். இந்த மாதிரி நல்ல இதுதான் வழக்கங்களை அந்த குழந்தைங்க பார்க்குற மாதிரி செய்கிற மாதிரி பண்ணுங்க. தீய சொற்களை சொல்லாதீங்க, யாரையும் வந்து சண்டை போடாதீங்க. இவங்க கெட்டவங்க, இவங்க கிட்ட பேசாத, உங்கள் மாமா வந்து சரியான ஆள், உங்கள் சித்தப்பா அப்படிலாம் சொல்லி கொடுக்காதீங்க. எல்லாம் உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை பெரியவங்களுக்குள்ள இருக்கணும். ஆனால் குழந்தைங்க மனசில் மாமா, தாத்தா, பெரியப்பா அந்த மாதிரி உறவு முறைகளையும் நம்ம வளர்த்து கடைசி இப்போ உறவு முறைகளே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இருக்கிற காலத்தில் அவங்க என்னன்னா ஆண்டி இருந்துங்க, அங்கிள் இருந்துங்க, எல்லாம் ஊரில் இருக்கிறவங்களையும் அப்படிதான் கூப்பிடுது, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையும் அப்படிதான் கூப்பிடுதுங்க. ஆனால் அப்படி வளர்க்காதீங்க. மாமானா என்ன, அத்தைனா என்ன, அவங்களுடைய அவசியம் நம்மளுக்கு என்ன, அந்த அன்பு எப்படி அதுங்க வாங்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த குழந்தைங்க நல்ல எண்ணத்தோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் வளர்ந்து பெரிய அளவில் இன்னும் வெளிநாடெல்லாம் போகும். வெளிநாட்டு மக்களோடையும் அதுங்க நல்லா பழகும், எல்லா நல்ல பழக்கங்களும் அதுங்களுக்கு வரும். அதனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க, எந்த குழந்தையா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல முறையில் அதுங்களுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்து வளங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்ன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.